தலைமை உரை வழங்க ஒரு சிறப்பு விருந்தினர். இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இம்காப்ஸ் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். மொத்த குழுவும் இவரது தலைமையில் செயல்பட்டு இம்காப்ஸ் தேர்தலில் வெற்றியடைந்தது. இது இம்காப்ஸ் தேர்தலில் சிறப்பு நிகழ்வாக திகழ்கிறது. இவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிரபல மருத்துவர் மற்றும் இவரது குடும்பத்தில் அனைவரும் மருத்துவர்கள். இவரது தந்தை டாக்டர் ரங்கசாமி ஹோமியோபதி மற்றும் சித்தா மருத்துவர். இவரது இளைய சகோதரரும் பிரபல மருத்துவர். இவர் இம்காப்ஸின் இளைய மற்றும் விவேகமான தலைவர். இம்காப்ஸை முன்னேற்ற பல்வேறு விஷயங்களை செய்து வருகிறார். டாக்டர் கண்ணன் அவர்களை தலைமை உரை வழங்க அழைக்கிறோம். டாக்டர் கண்ணன் அவர்களுக்கு டாக்டர் பாஸ்கரன் அவர்கள் பரிசுகள் மற்றும் சிறப்பு செய்கிறார்.
பெரும் மதிப்பிற்குரிய நம்முடைய எழுத்தாளர் சாரு நிவேதிதா சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்துள்ள அனைத்து நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எழுத்தாளர்கள் கூட்டத்தில் ஒரு மருத்துவர் வந்து பேசுவது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு டீ சாப்பிட்ருக்கிற இடைவெளியில் ஒரு சின்ன ஒரு ஒரு டிஸ்கஷனோடு நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்ட இருந்து பேசுகிறப்ப கொஞ்சம் ஒரு ஒரு பதட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த சூழ்நிலையில், ஏன்னா உங்களுடைய புரிதல் கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசமான ஒரு புரிதலாக தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த புரிதலுக்கோட ஒரு மருத்துவரும் சேர்ந்து வந்து பண்ணுறதுங்கிறது ஒரு ரெண்டு ஏங்கிள் இருக்குது. அந்த ஏங்கிளை என்னுடைய தம்பி பாஸ்கர் அவர்கள் வந்து ஒரு உங்களுடைய நட்பு வட்டாரத்தை சம்பாதித்தது, நீங்கள் எல்லாம் அவருக்காக வந்திருக்கிறத பார்க்கும்போது உண்மையில் வந்து ஒரு மனம் ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் இம்காப்ஸோடைய எலெக்ஷனுடைய கண்டக்ட் பண்ணுறப்போ பாஸ்கர் ஐயாவுடைய பெரியப்பா அவர்கள் வந்து அர்ஜுன் அண்ணன் அவர்களை தான் அண்ணன் தான் சொல்லுவோம். அவர் வந்து வேலூருடைய புற்று மகரிஷியோடைய நிறுவனத்தில் மிக சிறப்பாக பண்ணிட்டு இருந்திருந்தார். இப்போ பாஸ்கர் எப்படி பண்ணிட்டு இருக்காரோ அதே போல் அவருடைய வழியில் அவர் எல்லா பக்கமும் அவருடைய மூலிகை மருத்துவத்தை மூலிகைகளை வந்து பண்ணி மக்களுக்கு ஒரு பரிச்சயமாக ஒரு பண்ணிட்டு இருந்த பரம்பரையில் பாஸ்கர் வந்திருக்காரு. அப்போ அவருடைய இதில் நாங்கள் வந்து எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணி எல்லா கேண்டிடேட்டும் போட்டேன். பட் வேலூரில் மட்டும் அவருக்காக வேண்டி வெயிட்டிங்க, அர்ஜுன் அண்ணனுக்காக வேண்டி வெயிட் பண்ணி அந்த கேண்டிடேட்டை அண்ணனை வந்து சேர்த்து வச்சு நாங்கள் எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணோம். அந்த இடையில அவருடைய நிகழ்வுகள் நடந்தால் கூட அப்போவே நான் சொன்னேன், பாஸ்கர் அடுத்த இது வேலூர் தொகுதியோட இது உங்களுடையது தான், நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சிறப்பாக இது பண்ணணும்னு சொன்னோம். அப்போ பார்த்த தம்பி பாஸ்கருடைய வளர்ச்சிக்கும் இப்போவுடைய வளர்ச்சிக்கும் ஒரு இமாலயான ஒரு வளர்ச்சி. இந்த வளர்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக வந்து எவ்வளவு ஒரு ஸ்டெப் எடுத்திருப்பார் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் புரிய புரிய முடிகிறது. ஏன்னா எழுத்தாளர்கள் பக்கமும் சரி, நோயாளர்களையும் சரி, மருத்துவத்தையும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து ஒரு சிறப்பாக ஒன்று பண்ணுவதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பாஸ்கருடைய அந்த நாடியுடைய விஷயம் வந்து மிக்க ஒரு நல்ல முக்கியமான இதாக இருக்கும். அவர் இந்த நாடியை பார்த்து அதில் வந்து ஒரு கணிதம் மாதிரி ஒரு ஜா ஜோதிடம் மாதிரி ஒரு இதை போட்டு உங்களுக்கு இதெல்லாம் சேராது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நல்ல ஒரு பிரபலமாயிட்டிருக்கு. நல்லா திரைப்பட திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாருமே வந்து பாஸ்கர் அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு கஸ்டமர் மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்கிறது சந்தோஷமான விஷயம். இது ரெண்டாவது, திருப்பத்தூரில் முக்கியமாக வந்து பாஸ்கருடைய செயல்பாடு நம்ம பற்றி பேசணும்னா உங்களை அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். கோவிட் டைமில் எல்லாருமே பயந்துட்டு இருந்த காலகட்டத்தில் பாஸ்கர் வந்து மூலிகை கவசம் அப்படிங்கிற இதையே வந்து லான்ச் பண்ணி அந்த திருப்பத்தூர் அந்த கோவிட் கேர் சென்டர்லேயே அங்கே இருந்து அங்கே இருக்கக்கூடிய கோவிட் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு நம்மளுடைய இயற்கை முறையில் நம்மளுடைய மருத்துவத்தை கொடுத்து வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருந்தார். அதில் இருந்து ஒவ்வொரு இதில் அதே மாதிரி எங்கே ஒரு கேம்ப் நடத்தாலும் சரி அந்த மூலிகையை பற்றி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து வச்சுருவாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, அந்த படிக்கக்கூடிய பசங்களுக்கும், அதுக்கு அடுத்தது கேம்ப்னாலும் அந்த மூலிகைகளை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட தம்பி சித்தாவரம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பேர் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக இருந்தது, சித்தாவரம். இதெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணாருங்கிறதுன்னு தெரியல. அதில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டாபிக் நினைக்கிறேங்க. அதில் உள்ள பதினஞ்சுலேருந்து பதினாறு டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து ஒரு நல்ல கேட்சிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த வேர்டிங்கோட இருக்கிறதுல அந்த ஃபஸ்ட்டு இது வந்து மரங்களை மறந்தான் அப்படிங்கிற அந்த அந்த ஃபஸ்ட்டு உடைய இதில் இருந்த மரங்களை எல்லாமே மறந்தோம், மறந்தான் மனிதன் சொல்லிட்டு இருக்கு இருக்கக்கூடிய டாப்பிக்கில் அந்த மரம் தான் நம்மளை தொட்டில் தாளாட்டுச்சு, இறக்கும்போது மரம் தான் நம்மளை வந்து இருக்கு, நாம் அதை மறந்தோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த ஒரு நச் பாயிண்ட் மாதிரி அதில் நம்ம கொடுத்துருப்போம் அப்படி. ஸோ இந்த மாதிரி உடைய வளர்ச்சி அடைகிற தம்பி நம்ம பாஸ்கர் அவர்களுக்கு இன்னும் மேன்மேலும் சீரும் சிறப்புமாக பெற்று இருக்குமாறு கேட்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மனதார ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.